இன்று திருவருகை காலத்தின் முதல் ஞாயிறு. திருவருகை காலம் 4 வாரங்களாக நம்மை கிறிஸ்மஸ் விழாவுக்கு தயாரிக்கிறது. முதல் வாரம், இந்த வாரத்தில் நம்பிக்கை கொடுக்கப்படுகிறது, ஹோப். அது ஒவ்வொரு வாரமும் ஒரு கருத்துக்கள். திருவருகை காலம் என்பது ஒரு சோகத்தின் காலம் அல்ல, ஒரு நோன்பிருந்து ஆண்டவரை வரவேற்கின்ற காலம் என்பதையும் கருத்தில் கொள்வோம்.
கருணை கடலேவா, கதீர்த்த தயவாரவா, குருதி மறையோர்க்கு சுடரொளிவா.
தந்தை, மகன், தூயாவியாரின் பெயராலே. நம் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் அருளும் கடவுளின் அன்பும் தூயாவியாரின் நட்புறவும் உங்கள் அனைவரோடும் இருப்பதாக.
உம் ஆன்மாவோடும் இருப்பதாக.
தயவுசெய்து அமருங்கள். இறை இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, அன்பார்ந்த தொலைக்காட்சி நேய விசுவாசிகளே, ஞாயிறு காலை திருப்பலியில் பங்கேற்றுக் கொண்டிருக்கிறோம். திருவருகை காலத்தின் முதல் ஞாயிறு திருப்பலியை தொலைக்காட்சியிலும் இணையத்திலும் கண்டு ஒப்புடுகின்ற குடும்பங்கள், வயதானவர்கள், நோயாளிகள், குழந்தைகள், இராணுவ வீரர்கள் அனைவருக்காகவும் இறைஞ்சுவோம். எல்லாம் வல்ல இறைவன் நம் மீது இரக்கம் வைத்து நம் பாவங்களை மன்னித்து நம்மை முடிவில்லா வாழ்வுக்கு அழைத்துச் செல்வாராக.
ஆமென்.
முதல் வாசகம். தாவீதிலிருந்து நீதியின் தளிர் ஒன்று முளைக்கச் செய்வேன். இறைவாக்கினர் எரேமியா நூலிலிருந்து வாசகம். இதோ நாள்கள் வருகின்றன என்கிறார் ஆண்டவர். அப்பொழுது இஸ்ரேல் வீட்டாருக்கும் யூதா வீட்டாருக்கும் நான் கொடுத்துள்ள வாக்குறுதியை நிறைவேற்றுவேன். அந்நாள்களில் நீதியின் தளிர் ஒன்று முளைக்கச் செய்வேன். அவர் நாட்டில் நீதியையும் நேர்மையையும் நிலைநாட்டுவார். அந்நாள்களில் யூதா விடுதலை பெறும். எருசலேம் பாதுகாப்புடன் வாழும். யாவே சித்கேனு, அதாவது ஆண்டவரே நமது நீதி என்னும் பெயரால் இந்நகர் அழைக்கப்படும். ஆண்டவரின் அருள்வாக்கு.
இறைவா உமக்கு நன்றி.
இறைவா உமக்கு நன்றி.
ஆண்டவரே, உம்மை நோக்கி என் உள்ளத்தை உயர்த்துகிறேன்.
ஆண்டவரே, உம் பாதைகளை நான் அறியச் செய்தருளும். உம் வழியை எனக்கு கற்பித்தருளும். உமது உண்மை நெறியில் என்னை நடத்தி எனக்கு கற்பித்தருளும். ஏனெனில் நீரே என் மீட்பராம் கடவுள். ஆண்டவர் நல்லவர், நேர்மையுள்ளவர். ஆகையால் அவர் பாவிகளுக்கு நல்வழியை கற்பிக்கின்றார். எளியோரை நேரிய வழியில் அவர் நடத்துகின்றார். எளியோருக்கு தமது வழியை கற்பிக்கின்றார். ஆண்டவரது உடன்படிக்கையையும் ஒழுங்குமுறையையும் கடைப்பிடிப்போருக்கு ஆண்டவருடைய பாதைகள் எல்லாம் பேரன்பும் உண்மையும் உள்ளவனாய் விளங்கும். ஆண்டவரின் அன்புறவு அவருக்கு அஞ்சி நடப்போருக்கே உரித்தாகும். அவர் அவர்களுக்கு தமது உடன்படிக்கையை வெளிப்படுத்துவார்.
இரண்டாம் வாசகம். கிறிஸ்துவின் வருகைக்கென்று ஆண்டவர் உங்கள் உள்ளங்களை உறுதிப்படுத்துவாராக. திருத்தூதர் பவுல் தெசலோனியருக்கு எழுதிய முதல் திருமுகத்திலிருந்து வாசகம். சகோதரர் சகோதரிகளே, உங்கள் மீது நாங்கள் கொண்டுள்ள அன்பு வளர்ந்து பெருகுவது போல நீங்கள் ஒருவர் ஒருவருக்காகவும் எல்லாருக்காகவும் கொண்டுள்ள அன்பை ஆண்டவர் வளர்த்து பெருகச் செய்வாராக. ஆண்டவர் இயேசு தம்முடைய தூதர் அனைவரோடும் வரும்பொழுது நம் தந்தையாம் கடவுள் முன் நீங்கள் குற்றமின்றி தூய்மையாக இருக்குமாறு அவர் உங்களை உள்ளங்களை உறுதிப்படுத்துவாராக. இது ஆண்டவர் வழங்கும் அருள்வாக்கு.
இறைவா உமக்கு நன்றி.
அல்லேலூயா, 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 அல்லேலூயா. ஆண்டவரே, உமது பேரன்பை எங்களுக்கு காட்டியருளும், உமது மீட்பையும் எங்களுக்கு தந்தருளும். அல்லேலூயா, அல்லேலூயா.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
புனித லூக்கா எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே, மாட்சி உமக்கே.
அக்காலத்தில் மானிட மகன் வருகை பற்றி இயேசு தம் சீடர்களுக்கு கூறியது: கதிரவனிலும் நிலாவிலும் விண்மீன்களிலும் அடையாளங்கள் தென்படும். மண்ணுலகில் மக்களினங்கள் கடலின் கொந்தளிப்பின் முழக்கத்தினால் கலங்கி என்ன செய்வதென்று தெரியாது குழப்பம் அடைவார்கள்.
உலகிற்கு என்ன நேருமோ என எண்ணி மனிதர் அச்சத்தினால் மயக்கமுறுவர். ஏனெனில் வான்வெளி கோள்கள் அதிரும். அப்போது மிகுந்த வல்லமையோடும் மாட்சியோடும் மானிட மகன் மேகங்கள் மீது வருவதை அவர்கள் காண்பார்கள். இவை நிகழத் தொடங்கும் போது நீங்கள் தலை நிமிர்ந்து நில்லுங்கள், ஏனெனில் உங்கள் மீட்பு நெருங்கி வருகின்றது. மேலும் இயேசு, உங்கள் உள்ளங்கள் குடிவெறி களியாட்டத்தாலும் இவ்வுலக வாழ்க்கைக்குரிய கவலையினாலும் மந்தமடையாதவாறும் அந்நாள் திடீரென வந்து ஒரு கண்ணியை போல் உங்களை சிக்க வைக்காதவாறும் எச்சரிக்கையாயிருங்கள். மண்ணுலகெங்கும் குடியிருக்கும் எல்லார் மீதும் அந்நாள் வந்தே தீரும். ஆகையால் நிகழப்போகும் அனைத்திலிருந்தும் தப்புவதற்கும் மானிட மகன் முன்னிலையில் நிற்க வல்லவராவதற்கும் எப்பொழுதும் விழிப்பாயிருந்து மன்றாடுங்கள் என்றார். கிறிஸ்துவின் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
Watch at all times and pray. எந்நேரமும் ஜெபித்து விழிப்பாயிருங்கள். இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரி, அன்பார்ந்த பிள்ளைகளே, அன்பார்ந்த தொலைக்காட்சி விசுவாசிகளே, The time of Jesus is kairos, a time of opportunity. To embrace the opportunity means salvation. To neglect it is disaster. There is no third course. இயேசுவின் காலம் கைரோஸ் எனப்படும் வாய்ப்பின் காலம். வாய்ப்பை பற்றிக் கொள்வதன் பொருள் மீட்பு. அதனை நிராகரிப்பதோ பேரழிவு. மாற்று வழி ஏதுமில்லை. ஆக நாம் எந்த பக்கம் சாய்ந்திருக்கிறோம்? வெளிநாட்டிலிருந்து வந்த நம்முடைய மிஷினரிமார்கள் மிக மிக சுலபமாக கற்றுக் கொடுப்பார்கள். மரம் எந்த பக்கம் சாய்ந்திருக்கிறதோ அந்த பக்கம்தான் விழும். ஆகவே நீ எதை சார்ந்து இருக்கிறாய்? இறைவனை சார்ந்திருக்கிறாயா அல்லது உலகத்தை சார்ந்திருக்கிறாயா? பரமனின் பதமா பணத்தின் இதமா? நிர்மலா அவர்கள் என்ன அருமையாக, நீ எதை சார்ந்து இருக்கிறாயோ அதன் மீதுதான் உன்னுடைய நாட்டம் இருக்கும். நான் சகோதரனாக இருந்த பொழுது இந்த களப்பணிக்கு பங்குகளுக்கு அனுப்புவார்கள். நான் சத்தியமங்கலம் என்ற ஒரு ஊர், செஞ்சிக்கு அருகிலே ஒரு கிராமம், நல்ல பக்தியுள்ள கிராமம். அந்த கிராமத்தில் நான் இன்றும் நினைவோடு வைத்திருப்பது, இந்த நற்கருணையை சந்திக்க வருவார்கள் மக்கள். மாலை நேரத்திலே திருப்பலி இருக்காது, ஆனால் மக்கள் சாரி சாரியாக வந்து நற்கருணையை சந்தித்து ஜெபிப்பார்கள். அந்த பாருங்கள், அப்படி போகும்பொழுது அந்த இடத்தை பற்றியெல்லாம் தெரிந்து கொள்ளுகிறோம்.
அந்த ஊர்ல நான் ஃபாதருக்கு போய் இந்த மறைக்கல்வி கற்றுக் கொடுப்பதற்கு உதவி செய்த பொழுது அந்த ஃபாதர் ஒரு பெரிய நாய் வளர்த்தார். ஞாயிற்றுக்கிழமை தானே கிராமங்களில் கறியெல்லாம் அடித்து போடுவாங்க. ஆகவே இது உலா வரும், அப்படி கறி கடைக்கெல்லாம் போகும். அந்த நாய் என்ன செய்யும், அந்த எலும்பு எல்லாத்தையும் எடுத்துட்டு வந்து அந்த பங்கு தந்தையின் இல்லத்துக்கு முன்னாடி ஒரு மரம் இருக்குது. அந்த மரத்துக்கு வேறு கடியில் பள்ளம் தோண்டி மண்ணை போட்டு புதைச்சி ஸ்டாக், அதுக்கு ரெஃப்ரிஜரேட்டர், அதான் ஃப்ரிட்ஜ், வாரம் பூரா சாப்பிட்றது மூடி வச்சிடும். மூடி வச்சுட்டு பங்கு தந்தையின் இல்லத்தின் முன்னால் அந்த வெராண்டாவில் உட்காந்து அதனுடைய கவனமெல்லாம் அந்த மரத்து மேலே தான் இருக்கும். ஏதாவது ஒரு நாய் மோப்பம் பிடிச்சி அந்த பக்கம் போச்சோ தீந்துச்சு. அது அதனுடைய எண்ணமெல்லாம் அங்கே. ஏன் அந்த மரத்துக்கடியில தான் அது சேர்த்து வச்ச எலும்பு இருக்கிறது. அதே போல நாம் எதை சேர்த்து வைத்திருக்கிறோமோ அதன் மீதுதான் நம் மனம் நாட்டம் கொண்டிருக்கும். ஆகவே எதை சார்ந்தவர்களாக இருக்கிறோம்? இறைவனை சார்ந்தவர்களாக அல்லது இறைவனுடைய விழுமியங்களை சார்ந்தவர்களாக இருந்தோம் என்றால் நம்முடைய பற்று அதன் மீது இருக்கும். இல்லை என்றால் உலகத்தினுடைய நாட்டம், பணத்தின் இதம், அதற்காக வளைந்து கொடுப்பது, ஆதாயமாக இருப்பது, அல்லது இப்படி காம்ப்ரமைஸ் செய்து கொள்வது, சரி பரவாயில்லை என்று சொல்லி இந்த விழுமியங்களின் மீது இருக்கக்கூடிய ஒரு உறுதியான கட்டுப்பாடோ நம்பிக்கையோ பிடிப்போ இல்லாத தன்மை, கொள்கைகளை காற்றில் பறக்க விடுதல், இவைகள் எல்லாம் உலகத்தினுடைய தன்மைகள். Is one thing to see the land of peace from a wooded ridge and another to tread the road that leads to it. மலை உச்சியிலிருந்து அமைதியின் தேசத்தை காண்பது ஒன்று, அத்தேசத்திற்கு செல்லும் பாதையில் நடப்பது வேறொன்று. விண்ணரசை பற்றி, மோட்சத்தை பற்றி, நான் மோட்சத்துக்கு போகணும், கடவுளுடைய ராஜ்யத்தில் இருக்கணும், என்னுடைய விண்ணக வாழ்வு என்றெல்லாம் பேசிக்கொண்டிருப்பதோ எண்ணிக்கொண்டிருப்பதோ அதை பற்றி தியானித்துக் கொண்டிருப்பதோ அல்ல. மாறாக அதற்கு நான் எப்படி நடக்கிறேன், வாழ்கிறேன், அதை அடைவதற்கு என்ன முயற்சி செய்கிறேன், அந்த முயற்சிகள் இரக்கத்தின் செயல்களே தவிர வேறு எதுவும் இல்லை. களியாட்டத்தாலும் குடிவெறியாலும் உலக கவலையாலும் உங்கள் உள்ளங்கள் மந்தமடையாதபடி எச்சரிக்கையாயிருங்கள். Luke 21:34. இந்த குடிவெறி என்ன செய்கிறது பாருங்கள்.
எவ்வளவு தூரம் என்றால் மதி மயக்குகிறது, சிந்திக்க முடியாது. குடிகாரங்கிட்ட பேசி மீள முடியாது. மதி மயங்குகிறது. அவன் சொல்லுவான், யாருடா நான் நடக்கும்போது இந்த ரோட்டை பிடிச்சி ஆட்டுறது, இந்த ரோட்டை பிடிச்சி ஆட்டுறாங்களா, அதனால தான் அவன் தள்ளாடுறான். இப்படிதான் அவனுடைய லாஜிக் இருக்கும். அவன்கிட்ட என்னத்தை பேச முடியும்? மதி மயங்கிய தன்மை. இந்த மதி மயக்கத்தை கொடுப்பது எது? இந்த மது. நாம் எதை உண்கிறோமோ அதனுடைய அடிப்படையில் இயங்குகிறோம். நல்லா ஒரு ஸ்ட்ராங்கா காஃபி குடிச்சோம், என்ன ஆகிறது? புத்துணர்வு பெறுகிறோம், களைப்பிலிருந்து மீள்கிறோம், மறுபடியும் உற்சாகமாக பணி செய்ய, நம்முடைய வேலையை தொடர இந்த ஸ்ட்ராங் காஃபி நமக்கு எப்படி உதவுகிறதோ அதே போன்று நாம் தினம் தினம் காலையில் வந்து திருப்பலியிலே பங்கேற்று ஆண்டவருடைய வார்த்தையை கேட்கிறோம். நாமும் சரி, தொலைக்காட்சியில் பார்ப்பவர்களும் சரி, ஆண்டவருடைய வார்த்தையை கேட்கிறோம். இது முதல் விருந்து, வார்த்தை விருந்து, the word broken, the table of the word of God. இரண்டாவது பகுதி திருப்பலியிலே கடவுளுடைய உடலானது நமக்கு உடைத்து கொடுக்கப்படுகிறது. நேற்று ஒரு சின்ன பிள்ளை, ஏன் ஃபாதர் ஆண்டவருடைய உடலை நீங்க கடிச்சு கடிச்சு திங்கிறீங்க அப்படின்னு புள்ள கேட்டுச்சு. பாக்குது, அது அங்கேருந்து பாக்குது ஒத்து. நான் அதிகமாக கடிக்கிறது இல்லையே, வழக்கமாக அப்படி தானே முழுங்கிடுவேன், கடிக்கிற சத்தம் கேட்காதே. இல்லை சில சமயத்தில் கடிக்கிறீங்க நான் பார்க்குறேன் அப்படின்னு. அப்போ நான் சொன்னேன், அப்போ இந்த நன்மையை தூக்கி காட்டும் பொழுது ஃபாதர் என்ன செய்கிறார் கவனிச்சியா? அதை உடைத்து இதோ இறைவனின் செம்மறின்னு காட்டுறாரு இல்லையா? ஏன் அதை உடைச்சு காட்டணும்? முழுசாவே அப்படி நடுப்பூசையில முழுசா தானே காட்டுறோம். ஆனா நன்மை வாங்குறதுக்கு முன்னாடி அதை உடைத்து காட்டுகிறோமே ஏன்? செம்மறியானவர் நமக்காக உடைக்கப்பட்டார், நொறுக்கப்பட்டார். அவர் எப்படி தன்னையே பலியாக்கினாரோ அதே போன்று நமக்காக இவர் உடைக்கப்பட்டு இந்த அப்பத்தை தருகிறார். அதனால கடிச்சு தின்னா கூட தப்பு இல்லை, ஆகவே கடிக்கக்கூடாது அப்படின்லாம் மறைக்கல்வியில சொல்லி கொடுத்துருப்பாங்க சில பேர். சில சமயத்துல மறைக்கல்வி ஆசிரியர்களோ டீச்சரோ அல்ல, அது நமக்காக கொடுக்கப்படுகின்ற உணவு என்பதையும் நாம் தெளிவுபடுத்திக் கொள்ளலாம். தொழுது மலர் கொண்டு தூபம் கையேந்தி எழுதும் எழு வாழி நெஞ்சே பழுதின்றி மந்திரங்கள் கற்பனவும் ஈசனடியே கை தொழுவான் அந்தரம் ஒன்று இல்லை அடை.
அடை என்றால் அவருக்கு வேலை செய்கின்ற பணியாள், ஆண்டே என்றால் அவன் எஜமானன். இதெல்லாம் பழைய தமிழ் வார்த்தைகள். ஆகவே தொழுது மலர் கொண்டு தூபம் கையேந்தி, தீப தூப மலர் அஞ்சலி. 3 பேர் செய்யலாம், ஒரே ஒருத்தர் கூட செய்யலாம். உங்க வீட்டில் பூத்த மலர்களை எடுத்து வைத்து தீப தூப மலர் அஞ்சலி. நீங்கள் ஜெபிக்கும் பொழுது பிள்ளைகளை வைத்து அப்படி ஜெபிக்க கற்றுக் கொடுங்கள். அந்த பாட்டோடு சேர்த்து பாடலாம். வார்த்தையான இறைவனை மகிமைப்படுத்தவே தீப தூப மலரஞ்சலி செய்திடுவோமே என்று சொல்லும் பொழுது நம்முடைய உள்ளங்கள் நமக்கு கிடைத்த இந்த பொருட்களை எல்லாம், இந்த பாலும் தெளிதேனும் பாகும் பருப்பும் இவை கலந்து நான் உனக்கு தருவேன், நீ எனக்கு சங்க தமிழ் மூன்றும் தா அப்படின்றது ஒரு தமிழ் பாடல். எவைகளையெல்லாம் இறைவனுக்கு நைவேத்தியமாக கொடுக்கின்றார் பாருங்கள். பால், தெளிந்த தேன், பாகு, பருப்பு. இந்த சிறந்தவைகளை இறைவா நான் உனக்கு தருகிறேன், நீ எனக்கு சங்க தமிழ் மூன்றும் தா. சங்கத்தமிழ் மூன்று எது என்ன? இயல், இசை, நாடகம். வார்த்தைகளை அழகாக கோர்த்து அவைகளை பேசுவது இயல். இசை அருமையாக பாடினோம். இறைவனை துதித்து நாம் பாடும் பொழுது அந்த பாடல் அருமையாக இருந்தால் அதை விட மிக சிறந்த ஜெபம் இருக்க முடியாது. இயல், இசை, நாடகம். நாடகத்தின் வழியாகவும் நாம் இறைவனுடைய அருளை, ஆசிரை பெற்ற வரங்களை பிறருக்கு கொடுத்தல். அதுதான் நம்ம சப்போஸ் கிறிஸ்மஸ் எனும் விவிலிய நாடகங்கள். இவைகளை போடும் பொழுது இன்னும் அதிகமாக அவைகளை தெரிந்து கொள்கிறோம். தொழுது மலர் கொண்டு தூபம் கையேந்தி எழுதும் எழு வாழி நெஞ்சே பழுதின்றி மந்திரங்கள் கற்பனவும் ஈசனடியே கை தொழுவான் அந்தரம் ஒன்று இல்லை அடை. More things are wrought by prayer than this world dreams of. எல்லோருக்கும் அருமையாக தெரிந்த இந்த வார்த்தைகள். இவ்வுலகின் கனவுகளை விட ஜெபத்தினால் கைகூடும் காரியங்கள் பல. திருவருகை காலம் சைக்கிள் சி ஆரம்பிக்கின்றோம். ஆண்டவர் எவ்வளவு இனிமையானவர் என்பதை சுவைத்து பாருங்கள். ஜெபிப்போம். முழந்தாள் இருப்போம். Lord Jesus, rouse my spirit to the truth that this world is passing away. Give me a lively faith, a joyful hope, and a fervent love to see you face to face when you return in glory. ஆண்டவராய் இயேசுவே, உலகம் உய்யும் எனும் உண்மைக்கு என் ஆவியினை எழுப்பியருளும். உயிர் துடிப்புள்ள விசுவாசத்தை எமக்கு தந்தருளும். மகிழ்ச்சி நிறைந்த நம்பிக்கையும் மகிமையில் நீர் வரும்போது உம்மை முகமுகமாய் தரிசிக்க ஆழ்ந்த அன்பையும் எமக்கு தாரும்.
நீரே எங்கள் உள்ளங்களின் இல்லங்களின் அரசராக இருக்க வேண்டுமாய் நாங்கள் ஆசிக்கின்றோம், செபிக்கின்றோம், வேண்டுகிறோம். இந்த மீட்பின் பேரொளி பிறருக்கும் கிடைக்கக்கூடிய வகையில் எங்களை தாராளமாகவும் தியாகமாகவும் செயல்பட செய்தருளும். எங்களோடு இருந்து வாசம் செய்யும், எங்களை வழிநடத்தும், கரம் பிடித்து வழிநடத்தும், கண்ணின் கருமணி போல எங்களை பாதுகாரும். எங்களை வழிநடத்த எங்களுக்கு முன்னும் துணையாயிருக்க எங்களுக்குள்ளும் பாதுகாவலாயிருக்க எங்களுக்கு பின்னுமிருந்து எங்களை ஆசீர்வதியும். ஏற்று வரமருளும் இறைவா, காக்கும் கரங்களினால்.
ஆமென்.
ஆமென், ஆமென்.
ஆமென்.
நெஞ்சமெனும் ஆலயத்தில் வர வேண்டும் இறைவா. உன்னை தஞ்சமென தேடுமெனில் வர வேண்டும் இறைவா. எழுந்து இருளொழித்து விண்ணகம் சேர்க்க வர வேண்டும். என்னகம் எழுந்து இருளொழித்து விண்ணகம் சேர்க்க வர வேண்டும். மன்னக இன்ப நினைவழித்து, மன்னக இன்ப நினைவழித்து உன்னதம்.
இயேசுவின் மதுரமான திரு இருதயமே, எங்கள் மேல் சிநேகமாயிரும். மரியாயின் மாசற்ற இருதயமே, எங்கள் இரட்சணியமாயிரும். புனித சூசையப்பரே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். எங்கள் பங்கின் பாதுகாவலியான புனித ஆரோக்கிய அன்னையே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். சகல புனிதர்களே, தூதர்களே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள்.
நித்திய ஸ்துதிக்குரிய பரிசுத்த நற்கருணைக்கு பக்தியாய் ஆராதனை எத்திசையும் புரிவோம்.
பக்தியாய் ஆராதனை எத்திசையும் புரிவோம்.
பிதாசுதன் பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமென்.
ஆமென்.
இயேசுவுக்கே புகழ்.
இயேசுக்கே புகழ்.
மரியே வாழ்க.
மரியே வாழ்க.